நான் என்னத்தை சொல்ல? மேடம் ரொம்ப பிஸி போல. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் எந்த பாய் ஃப்ரெண்டு கூட சுற்றல, கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கியம்மா? வேறு எப்படியா பண்ணணும்? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது சொல்லு பார்ப்போம். ஹாய் ஹாய், நல்லா சரி. நல்லா புரியலையே. ஆன்ட்டி நான் யூஸ் பண்ணுறேன். ஜாயின் ஐஃபோனில் ஜாயின் பண்ண முடியாதுப்பா, அந்த ஆப்ஷன் காட்டாதாமே. எனக்கு தெரியல, சொன்னாங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், டச் பண்ணி மெம்பர்ஷிப்னு காட்டும். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த லுக்கில் தான் மெம்பர்ஷிப் லைவ். ஓகே, மிஸ் பண்ணாமல் கோல்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை என்ன ஆச்சுமா மெம்பர்ஷிப்க்கு? நைட்டு பதிலே பண்ணிட்டீங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நான் தான் வந்தேனே. ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் போனேன் நான் எங்கள் மம்மி வீட்டுக்கு. அழகு தேவதை, ஹாய் ஹாய் ஹாய். லைவ் போட்டுகிட்டே இருக்கும்போது கட் பண்ணிட்டு போயிட்டேனா, சார்ஜ் இல்லை, கொட்டாயிடுச்சு. Diamond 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 today gold தான்ப்பா. கோல்டு லைவ் எவ்வளவு சொல்லுங்கள். 3199 போய் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பூவை பிளாக்ல போடுங்க, பூவை முன்னாடி போடுங்கன்னுவாங்க, பூவை பேக்கில் போடுங்கன்னுவாங்க. ஹாய் ஹாய், பதில கியூ பண்ணிட்டீங்க, அதான் சொன்னேன். பாதியிலே கட் பண்ணிட்டேனா? ஓகே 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 ஓகேம்மா. ஹாய் செல்லம், என்ன சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டு விட்டேன். டைம் என்ன ஆகுது? சாப்பிட்டு சாப்பிட்டு. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 70 பேர் இருக்கீங்க, 70 லைக் இருக்கணுமா இல்லையா? லைக் போடவே யோசிக்கிறீங்க. இன்று சேலையில் சூப்பராக இருக்கிறாய். சேலை வீடு கட்டி வா, சேர்ந்துதான் ரசிக்க. மெம்பர்ஷிப் லைவ் எப்போ? இப்போதான் 1 o'clock. Saree super colour, thank you so much. இந்த சாரீ நான் ரொம்ப நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சேன். அப்புறம் எடுத்து பீரோவில் ரொம்ப நாளாக தூங்குச்சு. அப்புறமா தான் இது போன மாதம் லாஸ்ட்டில் தைச்ச ப்ளவுஸ், இந்த சாரியோட ப்ளவுஸ் இப்போ தான் கட்டுறேன்.
Natural beauty. Thank you, thank you Mugilan. Comment பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குது. சீக்கிரம் 1 o'clock sharp gold membership live சீக்கிரமாக இன்றைக்கி நம்ம போடுறோம். 12:30க்கு போட்டோம் லைவு. ஹாஃப் அன் ஹவர்லேயே இன்றைக்கி லைவை நம்ம முடிச்சுக்கிறோம். ஓகே, இந்த கொசு தொல்லைன்னு பார்த்தா இது தொல்லை கூட தாங்க முடியலப்பா. மங்களகரமாக இருக்கு. Thank you Saravana, your voice super. Thank you அக்கா. டுடே மெம்பர்ஷிப் இருக்கா? இருக்குது, பட் கோல்டு மட்டும்தான் இருக்குது. அழகாக இருக்கீங்க அக்கா. Thank you so much. நல்லா ஸ்லோ அழகாக இருக்கிறாய். Thank you, thank you. என்றும் நினைவில் நான் Raj. Hi Blackie, hi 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 Raja. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ராஜா? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணுறீங்க? I am watch today gold membership. Comment பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குது. டச் பண்ணீங்கன்னா மெம்பர்ஷிப்னு காட்டும். அதில் போய் ஜாயின் பண்ணி சேர்ந்துக்கோங்க. Good night. ஓ ஓ கட்டு வரலையோ? ஜாயின் பண்ணியாச்சு. நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் சிம்பிளாக மாறிடும் உங்கள் நேம். ஓகே, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்னோடய லைவும் என்னோடய ரீல்ஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ரீல்ஸ்லாம் போய் பாருங்கள். ஓகேவா? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குது. டச் பண்ணி மெம்பர்ஷிப்னு காட்டும். விருப்பம் உள்ளவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம்.